கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். துர்காவுக்கும் நவீனுக்கும் ரூம் ஏற்பாடெலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்தியும் ஒரு பக்கம் ரேவதியும் நமக்கு இது மாதிரிலாம் எப்போ நடக்கும் புருஷா, நீ எதுவுமே வந்து பேச மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பூவை வந்து கார்த்தி மேலே தூக்கி போட்டு போட்டு ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. உங்ககிட்டலாம் பேச முடியுமா, பேசி ஜெயிக்க முடியுமா? டேய் நான் என்னடா எவ்வளோ ரொமான்டிக்காக பேசிகிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கும் இங்கேருந்து போகிற, நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன், நீ என்ன காதலிக்கணும் புருஷா அப்படின்னு பூவை தூக்கி மேலே போட்டுக்கிட்டே வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஏய் உங்கள் அக்காவோட வாய்ஸ் வந்து கேட்குது. கேட்டால் கேட்டுட்டு போகுது. அக்கா கத்துனா எங்கள் மாமா இருக்கார்ல அவர் போய் தங்கத்தட்டில் தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க. நீ என்னை எப்போ தாங்க போகிற புருஷா, சொல்லு புருஷா. உங்கள் அக்கா அங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, நீ உட்காந்துக்கிட்டு இங்கே இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கியா, பேசாமல் வா அப்படின்னு சொன்னோன்னே, சி நான் என்ன சொன்னாலும் இவன் கேட்கவே மாட்டேங்கிறானே, கடவுளே என்னை எப்படிப்பா காப்பாற்ற போகிற அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வெளில வராங்க. அப்போன்னு பார்த்து ரோகிணி மாட்டுக்கும் ஒரு இடத்துல வந்து வாமிட் எடுத்துகிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துடுறாங்க. நான் இங்கே இருக்கிற ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன். அவங்க பார்த்தாங்கன்னா என்ன ஏதுன்னு டக்கு புக்குன்னு சொல்லிடுவாங்க. எல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அச்சோச்சோ பாட்டி எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்களே, எனக்கு ராஜாக்கு ரேவதிக்கு மட்டும்தானே எல்லாம் தெரியும். ரோகிணி வந்து கண் முழிக்கிறப்ப எல்லாரும் வந்து திருவிழா போல் கொண்டாடமாக இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம் சாமுண்டேஸ்வரிக்கு தெரியக்கூடாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஒரு பாட்டியை வந்து கூட்டிகிட்டு வரலான் இருக்காங்க. மயில் வாகனம் வந்து என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ராஜராஜன்லேருந்து கேஷுவலாக எல்லாரும் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல அப்படின்னு பார்த்து பாட்டி வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம எதுவும் தடுத்துடலாமா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டே வந்து பாட்டி பார்க்குறாங்க. நல்ல விஷயந்தான், உன் வீட்டுக்கு வந்த ராசினால் இங்கே வாரிசு உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசணுன்னே ஒன்றும் புரியல. அந்த இடத்துல நம்ம மயில் வாகனம் கார்த்தி இவங்க எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அப்படியே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராஜராஜன் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆமாம்மா இப்படியெல்லாம் நம்ம வீட்டில் சந்தோஷமாக வந்து நடந்திருக்கு, எனக்கு ஹாப்பியாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, என்னது நாங்கள்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம், மயில் வாகனமும் சரி நீங்கள் எல்லாரும் சரியா அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்கீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பாட்டி உங்களுக்கு தான் இது எல்லாம் சர்ப்ரைஸ் சரிங்களா, எங்களுக்கு இதெல்லாம் சர்ப்ரைஸ் இல்லை, எங்களுக்கு முன்கூட்டியே இதெல்லாம் தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே ராஜராஜன் வந்து கேட்குறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ நான் எந்த விஷயத்தையும் எங்ககிட்ட ஏன் சொல்லலை? அப்பா எப்படிப்பா சொல்ல முடியும், வீட்டில் இது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம், அக்காவுக்கும் மாமாக்கும் நல்ல காலம் வந்திருக்குன்னு. ஆனால் சொல்லலான்னு வந்தப்ப சந்திரகலாவும் சாமுண்டேஸ்வரியும் என்னென்னலாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு மறந்து போச்சா அன்னைக்கு அப்படின்னு சொல்லும் போதே, ஆமாம்மா இந்த விஷயம் எனக்கு கூட தெரியாமல் கூட இருந்திருக்கலாம், நீ தான் எல்லாரும் முன்னாடியும் தெரியப்படுத்திட்ட, என்னம்மா பண்ணுறது, அப்படி என்னதான் சாமுண்டேஸ்வரி பண்ணா அப்படின்னு சொல்லும்போது ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க.
என்னது குடும்பம் ஒன்று சேருன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பண்ணாளா? மயில் வாகனம் என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? நீ எதுவாக இருந்தாலும் வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து பேசிடுவியே. ஆமாம் நான் பேசுவேன் தான், ஆனால் என்னை மட்டும் இருந்தால் நான் பேசுவேன். என் சைட்லேருந்து என் மனைவியும் என் குழந்தையும் இருக்கிறப்ப நான் என்ன பாட்டி பேச முடியும்? அவங்களுக்காக நான் அனுசரித்து தான் போய் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப இன்றைக்கி தடுக்கலாம், நாளைக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நாளான்னைக்கு எப்படி இருந்தாலும் தெரிஞ்சிருமே. ஆமாம் பாட்டி, எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி. கார்த்தி என்னப்பா அதை பண்ண போகிற? நானும் வந்து பார்த்துக்கலாம் தான் யோசிக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் நான் எங்கள் அத்தைக்கிட்டேருந்து தள்ளி தள்ளி போகிற மாதிரியே இருக்கே. எல்லா விஷயத்தையும் சொன்னாலும் விலகி போயிடுவேன். அதே மாதிரி குடும்பத்தை நானே வந்து பிரிச்சிட்ட மாதிரி ஆயிடும். அப்படி தான் அவங்க யோசிப்பாங்க. ஆல்ரெடி துர்கா வந்து இந்த வீட்டில் இல்லை, இப்போ இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக மயில் வாகனமும் ரோகிணியும் அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, அவங்களும் வெளில வந்துடுவாங்க. அப்படியே ஒவ்வொருத்தராக வெளில வந்துக்கிட்டு இருந்தா சாமுண்டேஸ்வரி தன்னந்தனியாக வந்து சந்திரகலா கூட இருக்கிறப்ப என்ன வேணால் நடக்கலாம். அதனால தான் நான் இது எல்லாத்தையும் பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி சொன்னேன். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, சின்னதாக வந்து ஃபங்க்ஷன் எதுவும் வச்சிங்களா அப்படின்னு சொல்லி நலங்கு எதுவும் வைக்கணும், ஏன்னா கண்ணெல்லாம் பட்டுரும்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை பாட்டி அதெல்லாம் நாங்கள் எதுவும் வைக்கவே இல்லையே, அம்மா இப்படி சொன்னதுலேருந்து இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டோம், இனிமேட்டு நான் பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை வந்து கூப்பிட்றாங்க. என் பேத்தி வந்து உண்டாயிருக்கா, இந்த விஷயத்த கோலாகலமாக கொண்டாடணும் பாட்டி, இப்படியெல்லாம் கொண்டாடினா தெரிஞ்சிரும் பாட்டி, எல்லாருக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது, எங்கள் அக்காவுக்கும் இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் வைக்க போறீங்கன்னு. ஆனால் இதெல்லாம் சரி வருமா? எனக்கே வந்து லைட்டாக வந்து ரோகிணியே வந்து திட்ட போகிறா, நான் வைக்கிறேன், இங்கே யார் இருக்கா, யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரை வர வச்சு வீடு ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ணி எல்லாமே வந்து கலக்கலெல்லாம் வந்து லைட்லாம் வந்து தொங்க விடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் நான் அப்புறம் சொல்கிறேன்யா, ரெடி பண்ணியா அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் தாத்தா வந்து இதை கேட்குறதுக்கு இல்லையே, அவர் வெளியூர் போயிருக்காரு, அவர் கூடிய சீக்கிரம் வந்துட்டாருன்னா சாமுண்டேஸ்வரி வீட்லேயே வந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து கோலாகலமாக நடத்தி வச்சுருப்பாரு. நீங்கள் செய்வீங்க, உங்களை மாதிரியே நாங்கள் வந்து இது மாதிரி தைரியமாக இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னம்மா ரோகிணி உனக்கு எவ்வளோ சந்தோஷமான விஷயம் வந்து நடந்திருக்கு, இதை போய் இத்தனை நாளாக இந்த பாட்டிக்கிட்ட வந்து சொல்லாமல் விட்டுட்டே, உனக்கு ஏகப்பட்ட ஃபங்க்ஷனு வளகாப்பு இது எல்லாம் வந்து செய்யணும். எனக்கும் எவ்வளோ தெரியுமா ஆசை, எங்கள் அம்மா மடியில் படுத்துக்கிட்டு நான் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும், என்னை எல்லாரும் தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க, ஒரு பக்கம் இளநீ ஒரு பக்கம் ஜூஸுன்னு அவ்வளோ எங்கள் ரெண்டு பேரையும் கவனிப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் எனக்கு இந்த விஷயம்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா கவனிப்பே இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இவ்வளோலாம் நம்புகிறாங்க. பரவாயில்லப்பா, அவங்க சொன்ன மாதிரி நடக்கட்டும், நல்லபடியாக அந்த குடும்பத்தை வந்து ஒன்று சேர்க்குறோமோ இல்லையோ, உன்னோட ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு. பார்த்தீங்களா ராஜா ரேவதி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்டு பார்த்தீங்களா உங்கள் அக்காவுக்கு என்னென்ன செய்யணும்னு? சின்னதாக வந்து நலங்கு கூட வைக்கலன்னா எப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேரை வந்து ரெடி பண்ணுறாங்க. அப்படியே சந்தனம் இதெல்லாம் வந்து கணத்தில் வச்சு விட்றாங்க. பாட்டி இப்போ தான் பாட்டி எனக்கு இந்த ஃபீலிங்கே வருதுங்கிற மாதிரி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. நான் தான் இருக்கேன்லம்மா, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே அப்படியே ரோகிணி மாட்டுக்கும் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இது மாதிரிலாம் எங்கள் அம்மா செய்ய மாட்டாங்களான்னு நினச்சோம். எங்கள் அம்மா சைட்லேருந்து நீங்கள் வந்து செய்கிறீங்களே, என்கிட்டயாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருக்கலாம்ல. அப்பா நீங்களும் பட்டமாகிருப்பீங்கப்பா, அம்மா எந்த நேரத்தில் என்ன மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு தெரியலன்னு சொல்லி நீங்களும் உணர்ச்சி வசம் படுவீங்க. சரிம்மா பரவாயில்ல, நீ முடிவெடுத்த வரைக்கும் சந்தோஷம்தான். பாட்டி வீட்லேயாவது நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க. அந்த வீட்டில் தான் நிம்மதி இல்லாமல் இருந்தீங்க, இப்போ கோலாகலமாக வந்து கொண்டாடிடலாம். அம்மா நான் வந்து என் பொண்ணுக்கு நலங்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து நலங்கு வைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம், சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.